வீட்டில் நம்ம எந்த பூஜை செய்கிறதானாலும் சில முன்னேற்பாடுகளை நம்ம செய்வோம். அதை முறைப்படி செய்யணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமியோட இடதுபுறம் சாம்பிராணி காட்டுற தூபக்கரண்டியையும் வலதுபுறம் கற்பூரத்தட்டையும் வைக்கணும். இடதுபுறம் பழங்களையும் வலதுபுறம் பலகாரங்களையும் வைக்கணும். தீர்த்தம் குடிச்சிட்டு மீதம் உள்ளதை மறுநாள் காலையில் செடிகள் மரங்களில் கொட்டணும். பூந்தொட்டி இருந்தால் அதில் விடலாம். எக்காரணத்தை கொண்டும் அந்த தீர்த்த தண்ணீரை தரையில் ஊற்றக்கூடாது. படங்களையும் பூஜைக்குரிய மேஜையும் வாரம் ஒரு முறை துடைச்சி வைக்கணும். விளக்கை தினமும் துவைத்தால், அதாவது அந்தந்த நாள், அதாவது செவ்வாய் புதன் வெள்ளி இல்லாமல் மற்ற நாட்களில் துவைக்கிறது ரொம்பவுமே நல்லது. பெரிய விளக்காக இருந்துச்சுன்னு சொன்னால் வாரம் இருமுறையாவது சுத்தம் செய்யணும். வெறுமனே தீப தூபம் காட்டுறதை விட கடவுளை குறித்த நாமங்கள், பாடல்கள், ஸ்லோகங்களை உச்சரித்தபடியே காட்டுறது ரொம்பவும் சிறந்தது. பூஜை நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோருமே ஒரு 5-10 நிமிடங்களாவதும் செலவழிக்கணும். கூட்டாக பாடல்களை பாடுறது, ஸ்லோகங்களை சொல்கிறது இனியும் அதிக பலனை தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.